அம்மா, என் மாமியார் வேற வரேன்னு சொல்லிச்சு, இனி காணோம். வரட்டும் விடுடி, மாப்பிள தானே போய் வெளியே போறேன், அங்க போய் ரெண்டு நாள் இருக்க சொல்லியிருக்காரு, வந்து இருந்துட்டு போட்டும். அது அங்க தொலை பண்ணது நான் இங்க வந்தேன், இங்க என் பின்னாடியே வருதா? வாங்க சம்மந்தியம்மா, வாங்க வாங்க உட்காருங்க. அத்தை வாங்க அத்தை, வாங்க உட்காருங்க அத்தை. வனஜா வனஜா காஃபி எடுத்துட்டு வா. அம்மா வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா? ஆ நல்லா இருக்கிறேன். எங்க உங்க அத்தைக்காரி காஃபி எடுத்துட்டு வர சொன்னா சும்மா வர? ஏதோ போய் எடுத்துட்டு வந்துடுறேம்மா. அண்ணி, எங்க அத்தைக்கு சுகர் போடாம கொண்டு வாங்க, அவங்களுக்கு சுகர் இருக்குது. இனி உன் புருஷன் வாய் பேசாம அப்படியே தான் இருக்கிறானா? வேலை வெட்டிக்கெல்லாம் போயிட்டு தானே இருக்கானா? ஆ, அவன் எந்த சொந்தக்காரர் வந்தாலும் நின்னு நியாயம் பேச மாட்டான், வேலை வேலைன்ட்டே தானே போவான். அத்தை நீங்க உள்ள வந்து ரெஸ்ட் எடுங்க, நானே காஃபி போட்டு பெட்ரூம் கொண்டு வரேன். ஏங்க அத்தை, உங்க மகன் அப்படி சொல்றாங்க, நீங்களாவது ஏதாவது சொல்லலாம், இல்லைனா உங்க மகளாவது சொல்லலாம். ரெண்டு பேரும் அமைதியா இருக்கிறீங்க. நம்ம மகளுக்காக அவங்க பேசினா நீ பொறுத்துக்கணும். சம்மந்தியம்மா ஏதாவது சொல்றாங்கன்னு திருப்பி கீது பேசிடாத. ரெண்டு நாள் அவங்க இங்க தான் இருப்பாங்க, அவங்க என்ன சொன்னாலும் பொறுத்துட்டு போ. எங்க அத்தை, எங்க அம்மா அப்பா உங்களுக்கு சம்மந்தி தானே, உங்க மகளை ஏதாவது சொல்லிடுவாருங்க, உங்க மகனுக்காக நீங்க பொறுத்துக்கோங்கன்னு உங்க மகன்கிட்ட சொல்லுவீங்களா? அம்மா மகளும் சேர்ந்து என்னென்னலாம் பேச்சு பேசி அவங்க என்னென்னலாம் அவமானப்படுத்துவீங்க. மகளுன்னு வந்தா ஒரு நியாயம், மகனுக்கு ஒரு நியாயமா? வாடா வா, உன் பொண்டாட்டி என்ன நம்மள பேசுறான்னு பாரு. ஆமா, பொண்டாட்டினால பேசத்தான் முடியும், அவர்னால கேட்கத்தான் முடியும், திருப்பி வாய் பேச அவர்னாலே முடியாது. என்ன பேசினாலும் அடக்கி தான் வைப்பாரு. ஹ, மகளுக்கு ஒரு நியாயம், மகனுக்கு ஒரு நியாயம், என்ன நம்மளாம் அந்த அம்மா பேசுறாங்க, திருப்பி உங்களால பேச முடியாது. எங்க அம்மா அப்பா வந்தா இனிமேல் பேசினா நீங்களும் பொறுத்துக்கங்க. நாங்களும் பொண்ணுதான், எங்களுக்கு கோவம் வரும். மகளோட வாழ்க்கை மகளோட வாழ்க்கை, மகனோட வாழ்க்கை மருமகனோட வாழ்க்கை கெடுக்கிற மாமியார்கள் இருக்கத்தான் செய்றீங்க. ச்சே.